அனைவருக்கும் வணக்கம். நாம் பல் துலக்க உபயோகப்படுத்தும் டூத் பேஸ்ட் பல் துலக்குவதற்கு மட்டுமின்றி வேறு பல விஷயங்களுக்கும் உபயோகப்படுத்தப்படுகிறது. அவைகள் என்னவென்று பார்ப்போம். டூத் பேஸ்ட் பற்களை வெண்மையாக்கும், வாய் துர்நாற்றம் போக்கும், ஈறுகளை பலப்படுத்தும் என்கின்ற விஷயம் நம்மை போன்றவர்கள் தெரிந்து வைத்துள்ளோம். ஆனால் இந்த டூத் பேஸ்டை கொண்டு என்னவெல்லாம் செய்து கொள்ளலாம் என்று பட்டியலிடுகின்றனர் ஒரு சிலர். பற்களுக்கு எனாமல் கோட்டிங் உண்டு. பற்கள் பளிச்சிட நாம் டூத் பேஸ்ட் உபயோகப்படுத்துகின்றோம். அதேபோல் நகங்களுக்கும் எனாமல் கோட்டிங் உண்டு. நகங்கள் சுத்தமாகவும் பளிச்சிடவும் பற்களை சுத்தம் செய்வது போல் மேல்புறமும் நகங்களின் இடுக்குகளிலும் பேஸ்ட் பிரஷால் தேய்த்தால் நல்ல பலன் தெரியும். இது நகங்களை வலுப்படுத்தவும் செய்யும். பூண்டு, வெங்காயம், மீன் இவற்றை நாம் கையாளும் பொழுது கைகளிலிருந்து ஒருவித வாடை வரும். பலருக்கும் இந்த வாடை தொடர்ந்து கையில் இருப்பது பிடிக்காது. இதற்கு சிறிது டூத் பேஸ்ட் எடுத்து கைகளில் தேய்த்து கழுவினால் அவற்றின் வாடை நீங்கும். துணிகளிலும் கார்பெட்களிலும் படிந்த கனமான கறைகளை டூத் பேஸ்ட் மூலம் நீக்க முடியும். பேஸ்டை கரை படிந்த இடங்களில் தடவி நன்றாக தேய்த்தால் கறைகள் நீங்கும். குழந்தைகள் வீட்டு சுவர்களில் கிரையான் கொண்டு கோடுகள் கிறுக்குவது சகஜம். ஈரத்துணியில் பேஸ்ட் தடவி கிரையான் கோடுகளின் மீது தேய்த்தால் கோடுகள் மறைந்துவிடும். வெள்ளி பாத்திரங்கள், ஆபரணங்கள் பளிச்சிட ஒரு மெல்லிய காட்டன் துணியில் டூத் பேஸ்ட் தடவி மெதுவாக பாலிஷ் செய்வது போல் தேய்த்தால் புதிது போல் மாறிவிடும். இது வைர நகைகளுக்கும் பொருந்தும். சிடி, டிவிடிக்களில் கோடுகள் விழுந்தால் ஒரு துளி டூத் பேஸ்ட் கோட்டிங் கொடுத்து மெல்லிய துணியால் துடைத்து எடுக்கலாம். குழந்தைகளின் பால் பாட்டில் ஒருவித வாடை வீசும். சிறிது டூத் பேஸ்ட் விட்டு நன்றாக அலசினால் வாடை போகும். வீடுகளில் இஸ்திரி பெட்டி உபயோகிக்கும் போது நாளடைவில் துரு பிடித்தது போல் ஒருவித கருமை நிற கோட்டிங் படிந்திருக்கும். டூத் பேஸ்டில் உள்ள சிலிக்கா இந்த துருவை நீக்கிவிடும். நமது மூக்கு கண்ணாடியை துடைப்பதற்கு டூத் பேஸ்டை விட சிறந்தது ஒன்றுமில்லை. சிறிது பேஸ்ட் தடவி நன்றாக கழுவினால் பளிச்சென்று மாறிவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.